மஹாபாரதம் தமிழில் மகா கிசாரி மோகன் கங்குலியால் 1883 முதல் 1896 வரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்ட தி மகாபாரதா புத்தகத்தினை தமிழில் மொழிபெயர்ப்பது Arul Selva Perarasan. முழு மகாபாரதமும் தமிழில் இணையத்தில் தயாரிப்பில். இப்பொழுது தொடர்வது வனபர்வம் பகுதி 2ஆ. தலைப்பு சௌனகர் உபதேசம். இதன் சுருக்கம்: யுதிஷ்டிரன் சௌனகரிடம் சந்தேகம் கேட்பதும் அதற்கு சௌனகர் விடையளிப்பதும். இது ஆரண்யக பருவ தொடர்ச்சியாகும். இப்பொழுது சௌனகர் உபதேசம் வனபர்வம் பகுதி 2ஆ இதற்குள் நுழைவோம். யுதிஷ்டிரன் சௌனகரிடம் கூறுகிறான், ஓ அந்தணரே, செல்வத்தை நான் விரும்புவது அது கிடைத்தவுடன் இன்புற்று இருக்க அல்ல, அந்தணர்களை தாங்கிக் கொள்ளவே நான் அதை விரும்புகிறேன். பேராசையின் காரணமாக நான் அதை விரும்பவில்லை. ஓ அந்தணரே, எங்களைப் போன்றோர் எந்த காரியத்திற்காக இல்லற வாழ்வை மேற்கொண்டோமோ அதற்காக எங்களை தொடர்பவர்களை நாங்கள் பேணி தாங்க வேண்டாமா? அனைத்து உயிரினங்களும் தாங்கள் சம்பாதித்த உணவை தங்களை சார்ந்தவர்களுக்கு பிரித்துக் கொடுப்பதை காண்கிறோம். அப்படியே இல்லற வாழ்வை வாழ்பவன் தனது உணவை தங்களுக்காக சமைத்துக் கொள்ளாதிருக்கும் யதிகளுக்கும் பிரம்மச்சாரிகளுக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். நல்ல மனிதர்களின் வீடுகள் அமர்ந்து கொள்ள புல் இல்லாமல், ஓய்ந்திருக்க இடமில்லாமல், கழுவ தாகம் தணிக்க நீர் இல்லாமல், நான்காவதாக இன்சொல் இல்லாமல் இருக்கவே கூடாது. களைப்புற்றவனுக்கு படுக்கையும், நிற்பதால் சோர்ந்தவனுக்கு ஆசனமும், தாகத்தில் இருப்பவனுக்கு நீரும், பசித்திருப்பவனுக்கு உணவும் எப்போதும் கொடுக்கப்பட வேண்டும். விருந்தினர்களை இனிமையான பார்வையாலும் மகிழ்ச்சி நிறைந்த இதயத்தோடும் இனிமையான வார்த்தைகளாலும் வரவேற்க வேண்டும். வீட்டின் உரிமையாளன் விருந்தினரை கண்டதும் உடனே எழுந்து அந்த விருந்தினரை நோக்கி முன்னேறி அவருக்கு ஆசனம் கொடுத்து அவரை வணங்க வேண்டும். இதுவே நிலைத்த அறநெறியாகும். அக்னிஹோத்திரம் செய்யாதவர்களும், காளைகளை அதாவது மாடுகளை கவனிக்காதவர்களும், இரத்த தொடர்புடைய உறவினர்களை பேணிக் காக்காதவர்களும், விருந்தினர், நண்பர்கள், மகன்கள், மனைவியர், பணியாட்கள் ஆகியோரை புறக்கணிப்பவர்களும் பாவத்தால் உட்கொள்ளப்படுகின்றனர். தன் ஒருவனுக்காக மட்டுமே ஒருவன் உணவு சமைக்கக்கூடாது. தேவர்களுக்கும் பித்ரிகளுக்கும் விருந்தினருக்கும் படைக்காமல் ஒருவனும் ஒரு விலங்கையும் கொல்லக்கூடாது. தேவர்களுக்கும் பித்ரிகளுக்கும் படைக்கப்படாத உணவை ஒருவன் உண்ணக்கூடாது. காலையிலும் மாலையிலும் உணவை, அதாவது தகுதியோடு இருக்கும் உணவை, நாய்களுக்கும் சண்டாளர்களுக்கும் பறவைகளுக்கும் தரையிலிட்டு வைஸ்வதேவ வேள்வியை செய்ய வேண்டும்.
விகாசத்தை, அதாவது மீந்ததை உண்பது என்று நினைக்கிறேன். விகாசத்தை உண்பவர்கள் அமிர்தத்தை உண்டதாக கருதப்படுகிறார்கள். ஒரு விருந்தினருக்கு உணவளிப்பது ஒரு வேள்விக்கு சமானமாகும். விருந்தினரை பார்க்கும் அவனது இனிமையான பார்வை, அர்ப்பணிப்புடன் கூடிய கவனித்தல், இனிமையான பேச்சு, பின்தொடர்ந்து அவன் அளிக்கும் மரியாதை, அவன் கொடுக்கும் உணவு மற்றும் நீர் ஆகியவையே அந்த வேள்வியின் 5 தட்சணைகளாகும். முன்பு எப்போதும் கண்டிராத களைத்துப்போன வழிபோக்கனுக்கு அளவற்ற உணவை கொடுப்பவன் பெரும் நன்மையை அடைகிறான். இல்லற வாழ்வு வாழ்ந்து இத்தகு செயல்களை செய்பவன் பெரும் ஆன்ம தகுதிகளை அடைகிறான். ஓ அந்தணரே, இதில் உமது கருத்து என்ன என்று யுதிஷ்டிரன் கேட்டான். சௌனகர் கூறுகின்றார், ஐயோ, இந்த உலகம் முரண்பாடுகள் நிறைந்தது. நல்லோரை அவமதிக்கவும் தீயோரை திருப்திப்படுத்தவும் செய்கிறது. ஐயோ, அறியாமையாலும் ஆசையாலும் தங்கள் புலன்களுக்கு அடிமைகளாகி முட்டாள்கள் கூட தங்கள் வாழ்வுக்குப் பிறகு ஏற்பட போகும் பசியை திருப்திப்படுத்த பல நடவடிக்கைகள் மேற்கொள்கின்றனர். புலன்களால் மயக்கப்பட்டு புலன்களை இழந்த சாரதி மூர்க்கமான தீய குதிரைகளால் இழுத்து செல்லப்படுவதைப் போல மனிதர்கள் கண்களை திறந்து கொண்டே பாப வழியில் இழுத்துச் செல்லப்படுகின்றனர். 6 புலன்களும் தனக்குரிய பொருளை காணும்போது அந்த பொருளை குறித்து இதயத்தில் ஆசை எழுகிறது. ஒரு குறிப்பிட்ட புலனுக்கு இன்பம் தரும் பொருளை அடைந்து இன்புற இதயம் முன்னேறும் போது ஒரு விருப்பம் ஊக்கப்படுத்தப்படுகிறது. ஆகையால் ஒரு தீர்க்கமான முடிவு அங்கே பிறக்கிறது. கடைசியில் வெளிச்சம் கண்டு ஆசை கொண்டு நெருப்புச் சுடரில் விழும் பூச்சியைப் போல இன்பம் நுகர் பொருட்களால் துளைக்கப்பட்ட அவன் சபலம் என்ற நெருப்பில் விழுகிறான். புலன்களின் இன்பத்தால் குருடான அவன் அறியாமை இருளில் மூழ்குகிறான். தான் இன்பம் என்று நினைக்கும் முட்டாள்தனத்தில் மூழ்கி தன்னை அறிந்து கொள்ளாமல் இருக்கிறான். எப்போதும் சுற்றி கொண்டிருக்கும் சக்கரத்தை போல அனைத்து உயிர்களும் உலகத்தின் பல நிலைகளில் இருந்து விழுந்து ஒரு பிறவியில் இருந்து மற்றொரு பிறவி எடுத்து பிரம்மனின் இருப்பிடத்திலிருந்து புல்லின் முனைவரை அறியாமை, செயல், ஆசை ஆகியவற்றால் நீரிலும் தலையில் காற்றிலும் சுற்றி கொண்டிருப்பர். அறிவற்றவர்களின் நடைமுறையாக இருக்கிறது. லாபம் தரும் அறம் மற்றும் சுய விடுதலையில் முனைப்புடன் இருக்கும் ஞானமுள்ளோர் வழிகளை கேள். வேதங்கள் செயல்பட கட்டளையிடுகின்றன. ஆனால் செயல்பாட்டை, அதாவது செயல்பாட்டில் உள்ள ஆர்வத்தை துறக்கின்றன. ஆகையால் அபிமானத்தை துறந்து செயல்பட வேண்டும். வேள்விகள், வேத கல்வி, பரிசளிப்பு, தவம், பேச்சிலும் செயலிலும் உண்மை, மன்னிக்கும் தன்மை, புலனடக்கம், ஆசையை துரத்தல் ஆகிய 8 கடமைகளும் உண்மையின் வழியை உண்டாக்குகின்றன.
என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. முதல் நான்கும் பித்ருக்களின் உலகத்திற்கு பாதையை அமைக்கின்றன. இவை அபிமானம், அதாவது நோக்கமின்மை இல்லாமல் செய்யப்பட வேண்டும். நல்லவர்களால் எப்போதும் பின்பற்றப்படும் கடைசி நான்கும் தேவர்களின் சொர்க்கத்தை அடைய வழிவகுக்கின்றன. ஆன்ம சுத்தி கொண்ட அனைவரும் இந்த 8 வழிகளையும் பின்பற்ற வேண்டும். முக்திக்காக இந்த உலகை வெல்ல நினைப்பவர்கள் நோக்கங்களை துறந்து புலன்களை அடக்கி குறிப்பிட்ட கடும் நோன்புகள் நோற்று அர்ப்பணிப்புடன் தங்கள் ஆசானை சேவித்து தங்கள் தட்சணையை நிச்சயம் கொடுத்து விடாமுயற்சியுடன் வேதம் கற்று செயலை இழிவாக கருதி கைவிட்டு மனதை கட்டுப்படுத்த வேண்டும். ஆசையையும் வெறுப்பையும் கைவிட்டே தேவர்கள் செழுமையை அடைந்தனர். யோக செல்வத்தின் அறத்தாலேயே ருத்திரர்கள், ஆதித்யர்கள், வசுக்கள், அஸ்வினி இரட்டையர்கள் ஆகியோர் உயிரினங்களை ஆளுகின்றனர். ஆகையால் ஓ குந்தியின் மகனே யுதிஷ்டிரா, ஓ பாரதா, அவர்களைப் போலவே நீயும் நோக்கம் கொண்ட செயலில் இருந்து முழுமையாக விடுபட்டு தவச் செயல்களால் யோகத்தில் வெற்றியடைய முயற்சி செய். உனது மூதாதையர்களில் ஆண்களிடமும் பெண்களிடமும் நீ பெற்றிருந்த கடனை உனது செயல்களால், அதாவது வேள்விகளால் உண்டாகும் வெற்றியால் தீர்த்துவிட்டாய். மறுபிறப்பாளர்களை, அதாவது அந்தணர்களை சேவிக்க தவத்தில் வெற்றியடைய தவ வெற்றி எனும் மகுடம் அணிந்தவர்கள் அந்த வெற்றியின் அறத்தால் தாங்கள் விரும்புவதை செய்ய முடியும். ஆகையால் தவத்தை கைக்கொண்டு விருப்பங்களை அடை என்றார் சௌனகர். சௌனகர் உபதேசம் வனபர்வம் பகுதி 2A நிறைவுற்றது.